சர்வே பவந்து சுகினக சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பக்ஷந்து மாக்கச்சித் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இப்போ சர்வே பவந்து சுகினக, இன்னைக்கு நம்ம எல்லோருமே ஆரோக்கியமா இருக்கோமா, அந்த கேள்விக்குறி வந்து வருது.
Pesu Tamizha Pesuவின் ஐந்தாவது ஆண்டு விழா மற்றும் Sanathana Tamizhar sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Powered by Lanker, creating enduring value. Associate sponsors Harmony, Homes with Style, S P R City, a project with Binny Limited. Hospitality partner Elements, Active Senior Living. Mobility partner B Cabs. Knowledge partner Swasam Padipagam. Health partner Jyoti Siddha and Yoga Varma Hospital. Holistic partner Vedanta Dhyana Foundation.
So அடுத்த விருது யாருக்கு என்று ஏவியில் பார்க்கலாம்.
மாடு இல்லை என்றால் மனிதன் இல்லை என்ற சொல்லிற்கு ஏற்ப பாரம்பரிய நாட்டு மாடுகள் வளர்ப்பு, இயற்கை விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இவற்றை பேச்சளவில் இல்லாமல் நடவடிக்கையில் கொண்டு வந்தவர் திரு ராமசுப்பிரமணியம். நகர மக்களையும் கிராம மக்களையும் இணைத்து மாடுகளை பாதுகாப்பது ஒரு இயக்கமாக மாற வேண்டும் என்ற கனவை நினைவாக்கி வரும் சமூக சிந்தனையாளர். ஐடி வேலை, நல்ல சம்பளம் ஆகியவற்றை விடுத்து லாபம் முக்கியம் அல்ல, நோக்கமே முக்கியம் என இன்றைய தலைமுறைக்கான உன்னத மனிதர் Gopals ராமசுப்பிரமணியம். நாம் சமூகத்துக்கு என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வியுடன் Gopals இயக்கத்தை ஆரம்பித்த திரு ராமசுப்பிரமணியம் அவர்களுக்கு Sanathana Tamizhar sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிறப்பு விருது கொடுத்து கௌரவிப்பதில் Pesu Tamizha Pesu பெருமை அடைகிறது.
ஸோ திரு Gopals ராமசுப்ரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரை கௌரவிப்பதற்காக, விருது கொடுப்பதற்காக ராம ரவிக்குமார் அவர்களையும் ஜோதி சித்தவர்மா ஹாஸ்பிட்டல்ஸினுடைய நிர்வாக இயக்குனர் திரு செந்தில் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். மிக்க நன்றி. விருது கொடுத்தவர்களுக்கும் மிக்க நன்றி. ஸோ திரு Gopals ராமசுப்ரமணியம் அவர்களை விருதை ஏற்று ஏற்புரை நிகழ்த்துமாறு.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் அமர்ந்து பேச பக்குவம் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னை அழைத்து மதித்த திரு ராஜவேல் அவர்கள் மற்றும் பேசு தமிழா இயக்க தொண்டர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
சனாதன தர்மம் என்று பெயர் வைத்து இந்த சபைக்கு அழைத்து என்னை கௌரவித்த அத்தனை பெரியோர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அத்தனை தாய்மார்களுக்கும் முதற்கண் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாடுங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆனால் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி சனாதனம்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு எனக்கு முன்னாடி வந்த ஒரு பெரியவர் வந்து சனாதன தர்மத்தை பற்றி நல்லா விளக்குனார். நிலைத்த தன்மை அப்படிங்கிறது தான் சனாதனம்ங்கிறது பொருள். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை நிலைத்த தன்மையை நோக்கி போயிட்டு இருக்கா? ஏன்னா வந்து நம்மளுடைய அன்றாட சொல்லக்கூடிய மந்திரங்கள்லயே நீங்க பார்த்தீங்கன்னா சர்வே பவந்து சுகினக சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பக்ஷந்து மாக்கச்சித் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இப்போ சர்வே பவந்து சுகினக, இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கோமா? அந்த கேள்விக்குறி வந்து வருது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம புரட்டி போட்டோம்னா இங்க நிறைய பெரியவங்க இருக்கீங்க, அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்கெல்லாம் இருக்கீங்க. அப்போ ஏன் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கையில நம்ம பெரியவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, இப்போ ஏன் வாழ முடியல? இந்த கேள்வி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எழணும். ஆக்சுவலி இந்த எது வந்து நம்ம விட்டு போச்சு, அந்த போனதுனால நமக்கு என்ன வந்தது? இதை என் நண்பர் ராஜவேல் அவரோட நான் வந்து பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், ஒரு சரணாலயம் அமைக்கணும் பசுவுக்கு, யாருமே வந்து இது வரைக்கும் வந்து முன் வரல, காளமாடை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். ஏன் வந்து மக்கள் வந்து எஜுகேஷன் மித்த இதுக்கெல்லாம் வந்து செலவழிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர, ஏன் வந்து ஒரு மாடு காளமாடு பசுமாடுங்கன்னா மக்கள் ஏன் வந்து ஜஸ்ட் தொட்டு மட்டும் கும்பிட்டு போறாங்க? ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா மூன்று விஷயம் நம்ம முன்னோர்கள் எப்போதுமே வந்து வச்சிருந்தாங்க. அதாவது தர்மம், தேசம். சனாதன தர்மம்னா இதான். நம்ம ரிஷிகள் வந்து தர்மத்தையும் தேசத்தையும் ஒன்னா தான் பார்த்தாங்க. அதனாலதான் தேசியமும் தர்மமும் நமது ரெண்டு கண்கள், தெய்வீகம்னு சொல்லிக்கலாம் தர்மம்ங்கிற போது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகமும் அறிவியலும். இதை வந்து நம்ம பிரிக்கவே முடியாது. நம்ம என்ன ஆயிடுச்சு, ஆன்மீகம் மட்டும் இருக்கும், அறிவியலை விட்டுறோம், அதில் இருக்கிற அறிவியல். அப்போ இந்து நம்ம நம்மளை கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு சயின்டிஃபிக் ரீதியாக ப பதில் சொல்ல முடியல. மூணாவது முக்கியமான விஷயம் கோமாதா பொருளாதாரம். இன்னைக்கு ஏன் வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை தொலைச்சிட்டு நிற்கிறோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பணக்காரர்களாக இருக்கலாம், இப்போ சார் சொன்ன மாதிரி பணக்காரர்களாக ஆயிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம உயிரோடு இருக்கோமா? நாற்பது வயசுல முப்பது வயசுல எல்லாரும் கார்டியாக் அரெஸ்ட்ல சாகிறோமே. இந்தியா வந்து இப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் மட்டும் இல்லை, பாரதம் இப்போ cancer capital of the world.
மக்களுடன் மனதின் குரல், நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
அதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் வந்து தலைகுனிய வேண்டிய ஒரு செய்தி. சனாதன தர்மம் ஒரு பக்கம் வந்து நமக்கு இருந்தா கூட நம்ம ஏன் கேன்சர் கேபிட்டல் ஆனோம்?
India is the largest importer of urea. முப்பது சதவீதம் யூரியாவை வந்து பாரதம் வந்து இம்போர்ட் பண்ணுது. மாடு ஒன்னே ஒன்றை மட்டும் அழிச்சோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாடு இருந்தது. ஐம்பத்தாறு தேசங்கள், ஐம்பத்தாறு தேசங்கள்ல நம்மளுடைய ஐந்து தேசங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கு. சேர, சோழ, பாண்டிய, தொண்டை நாடு, நடுநாடு. ஒவ்வொரு நாட்டுக்கும் அது சீதோஷண நிலைக்கு ஏற்றபடி நதி, மாடு, மக்கள், இந்த ஐந்து மூன்றும் வந்து மக்கள் இருந்தாங்க. இது வந்து இது சீதோஷண நிலை வச்சு தான் பிரிவினை கிடையாது. ஆனால் அப்போ வாழ்ந்த சந்தோஷம், மண் வளம், மக்கள் வளம், அதுக்கப்புறம் வந்து நீர்வளம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் அவ்வளத்தையும் நமக்கு எடுத்துட்டு நம்ம உட்காந்துருக்கோம். அப்போ அதாவது வந்து ஏழு விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து எப்போதுமே தேவை. உடுக்க, அதாவது தூங்குறதுக்கு, உடை, உணவு, நல்ல ஆரோக்கியமான உணவு, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து என்னது, நமக்கு வந்து என்றைக்குமே இருக்கிற மாசுபடாத காற்று, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று இன்னைக்கு மாசுபட்டிருக்கு, நிலம் மாசுபட்டிருக்கு, நம்மளுடைய பஞ்சபூதங்களுடைய சமநிலை இன்னைக்கு வந்து நம்ம கையை விட்டு போயிருக்கு. எல்லாத்துக்குமே வந்து வேர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர் மாடுகள் அதில் தான் இருக்குது. இது எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்க டெக்னிக்கலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரியாவுக்கு மட்டுமே இந்தியா ஐம்பதாயிரம் கோடி ரூபா செலவழிக்கிறது இம்போர்ட்டுக்கு மட்டுமே. கடைசியில் அந்த யூரியா என்ன ஆகுறது, டிஏபி யூரியா எல்லாமே கெமிக்கல். அப்போ ரசாயனம் கலந்த உணவு நம்ம சாப்பிட்றதுனால ஒவ்வொருத்தரும் அஃபெக்ட் ஆகுறோம். இதெல்லாம் வந்து போகணும்னா மறுபடியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் மாடு வரணும். நான் உங்களை மாடு வந்து வீட்டுக்கு கொண்டு வர சொல்லல, மாடு சார்ந்த வாழ்வியல் அன்றாடம் உபயோகப்படுற டூத் பேஸ்ட்டை சேஞ்ச் பண்ணணும். நம்ம பல் பொடிக்கு மாறணும். நாட்டு மாடு சாணத்தில் செஞ்ச பல் பொடி, திருநீர், விளக்கு,
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு.
அதுக்கப்புறம் வந்து ஃபினாயில், இது எல்லாமே வந்து இங்கே இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய கோஷாலைகள்லேயே அவைலபிளாக இருக்குது. நம்ம ஏன் அதுக்கு மாறக்கூடாது? இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக நம்ம முன்னேறினாதான் பாரதம் வந்து வளமையான எதிர்காலத்தை வந்து நோக்கி போகும். ஆனால் இன்னைக்கு தற்சார்பான வாழ்வியல் நம்மக்கிட்ட இருக்கா? சமீபத்தில் ஆந்திர பிரதேசில் சந்திரபாபு நாயுடு நாயுடு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை பழமையை எடுத்து கொண்டு வர்றார். வெறும் ஒரே ஒரு காளமாடு, அந்த ஊரோடைய ஓங்கோல் மாடு, அதை வச்சு நாலு கிலோவாட் மின்சாரம் தயார் பண்ணுறாங்க. இதுக்கு பேர் ந கோகுல், Nandi கோகுல் ப்ராஜெக்ட். எல்லாரும் கூகுளை பார்த்து சர்ச் பண்ணலாம். ஜஸ்ட் த்ரெட்மில்ல காளமாடு வந்து திரும்ப திரும்ப வந்து எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுது. நாலு மணி நேரத்தில் நாலு கிலோவாட் மின்சாரம் தயார் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இது வந்து கிரீன் எனர்ஜியா, தெர்மல் பவர் ஸ்டேஷன், விண்டு, வாட்டர் இதெல்லாம் கிரீன் எனர்ஜியா? சோலார் கிரீன் எனர்ஜியா? இது கிரீன் எனர்ஜியா? மாடு சார்ந்த வாழ்வியல் தான் கிரீன் எனர்ஜி. நம்மளுடைய அன்றாட பொருட்கள் உபயோகம், நம்ம வந்து மா- மாடு சார்ந்த தற்சார்புடைய வாழ்க்கை. கடைசியாக ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ். இது அத்தனை பேரும் வந்து தயவு செய்து இதை பற்றி வந்து இது பண்ணணும். இன்னைக்கு அன்றாட ஆன்டிபயாட்டிக்ஸ் யூசேஜ் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. நம்ம வந்து ஆன்டிபயாட்டிக் ரெசிடியூஸ் வந்து நம்ம உணவுல, மண்ணில், அதுக்கப்புறம் வந்து மிருகம், அப்புறம் மனுஷன், இந்த செயின் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆன்டிபயாட்டிக் ரெசிடியூஸ் நம்ம உடம்புலையும் இருக்கு. இதனால தான் நமக்கு எல்லா நோய்களும் வருது. இந்த நோய்கள்லாம் நம்மளை விட்டு போகணும்னா மறுபடியும் மாடு, மண், அதுக்கப்புறம் மக்கள் மூணுமே வந்து சீராகணும், நேராகணும். அதற்காக நம்ம சனாதன தர்மத்தில் ஒவ்வொருத்தருக்கும் கோவிலில் மாடு வளர்க்கணும். அது அந்த ஊர் மாடாக இருக்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு கோவிலில் மாடு இல்லாமல் கோவில் கோவிலாக இல்லை. கோ இருந்தாதான் இல்லு. ஸோ மாடே இல்லை, அது எப்படி கோயிலாக முடியும்? பால் அபிஷேகம் பாக்கெட் பால்லேருந்து பண்ணுறோம். பசுஞ்சாணம், பசுஞ்சாணத்தில் தயார் பண்ண விபூதி கிரு நம்ம வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கோமியம் கிருமி நாசினி. இன்னைக்கு கோமியத்தை வச்சு தெளிக்கிறது இல்லை, கெமிக்கலை வச்சு தெளிக்கிறோம். கடைசியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெய், நெய் சாப்பிட்டீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நர்வல் டிஸார்டர் எல்லாமே போயிடும். நம்ம வந்து நெய்யை வந்து அடல்ட்ரேட்டட் நெய் உபயோகப்படுத்துகிறோம். ப்ரோபயாட்டிக் மோர், லிவர் ரிலேட்டடான எல்லா ப்ராப்ளமும் மோர் வந்து தீர்வு. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? கடைஞ்சே எடுக்க மாட்டேங்கிறோம் மோர். ஆரோக்கியமான பால், நான் வந்து பிராண்டை திரும்பவும் சொல்கிறேன், ஆரோக்கியமான பாலை தான் வந்து நீங்கள் வாங்குறீங்களே தவிர மாட்டுடைய பாலை வந்து வாங்குறது இல்லை. ஒவ்வொரு மாட்டுலேயும் ஆன்டிபயாட்டிக்ஸ் கொடுத்து அந்த இன்ஜெக்ஷன்லேருந்து வரக்கூடிய பாலை எடுத்து நம்ம சாப்பிட்றோம். இதுக்கு பேர் தான் ஆன்டி மைக்ரோபியல் ரெசி ரெசிஸ்டன்ஸ். இந்த ஏஎம்ஆர் ஃப்ரீ பாரத் அமையணும்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விவசாயியை அடாப்ட் பண்ணணும். ஒவ்வொரு விவசாயியும் நாட்டு மாடு வச்சிருக்கிற விவசாயியை அடாப்ட் பண்ணான்னா நம்ம பாரதமும் செழிக்கும். அப்போ ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட பாரத் ஸ்வஸ்த் பாரத் அமையும். சுவாமி விவேகானந்தருடைய டைலாக் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். சுவாமி விவேகானந்தர் வந்து each soul is potentially divine, the whole goal of the life is to manifest divinity within by controlling nature external and internal அப்படின்னாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் இல்லை, ஒவ்வொரு ஆன்மாவும், அப்போ பசுவும் ஆன்மா தானே, அதுலேயும் வந்து இறைவன் இருக்காரு தானே, அதை மட்டும் ஏன் வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ணுறோம்? நம்ம இன்டர்னல் எக்ஸ்டர்னல்னா சிவிலைசேஷன் அண்ட் கல்ச்சர், இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது தான் வந்து சனாதன தர்மம்.
அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு சுவாமி விவேகானந்தர் சொன்ன திரும்பவும் அதையே வந்து நினைவுபடுத்துகிறேன். பாரத மாதாவை வழிபடுன்னாரு. நம்ம வந்து கோ மாதாவை அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு வழிபட்டு ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட பாரத் ஸ்வஸ்த் பாரத் நம்ம கொண்டு வந்து நம்ம வந்து சனாதன தர்மத்தை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.
மாடு மேய்ப்பதை அதான் நம்மளுடைய Pesu Tamizha Pesu கொடுத்த இன்டர்வியூலே சொல்லியிருந்தாரு. நிறையா கம்பெனிஸோட சிஇஓ, வைஸ் பிரசிடென்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து வீக்கெண்ட்ஸை சாணி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்திற்கு இப்போதைய ஐடி ஊழியர்களை திருப்பி கொண்டு ஒரு மகத்தான வேலையை செய்திருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷங்கள்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.